என் அன்பான பிள்ளையே, நீ பல நாட்களாக உன் வாழ்வில் அனுபவித்த கஷ்டங்களை நான் கண்டிருக்கிறேன். உன் இதயம் எவ்வளவு கனத்திருக்கிறது என்பதையும் நான் அறிவேன். உன் இரவில் கண்ணீர் சிந்திய நேரங்களையும் யாரிடமும் பகிர முடியாமல் உன் உள்ளத்தில் தாங்கிய துயரங்களையும் நான் பார்த்திருக்கிறேன். நீ நினைத்தாய், என் வாழ்க்கை இப்படித்தான் தொடருமா? என் பிரச்சனைகளுக்கு ஒரு நாள் முடிவு வருமா என்று. ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், உன் கஷ்டம் மாறி ஆசீர்வாதம் பெருகும் நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் நடந்த சோதனைகள் உன்னை உடைக்கவில்லை, அது உன்னை வலிமையானவனாக, என்னை இன்னும் அதிகமாக நம்புகிறவனாக உருவாக்கியது. அந்த கண்ணீர் வீணாக போகவில்லை. ஒவ்வொரு கண்ணீரையும் நான் புனித பானையில் சேகரித்து வைத்திருக்கிறேன். அந்த கண்ணீர் உன் ஆசீர்வாதத்தின் விதையாகிவிட்டது. அந்த விதை இப்போது முளைத்து பலனைத் தரும் நேரம் வந்துவிட்டது. பிள்ளையே, உனக்காக நான் கதவை திறக்கிறேன். இதுவரை மூடப்பட்டிருந்த வாயில்கள் திறந்து ஆசீர்வாதங்கள் உன் வாழ்க்கைக்குள் வரத் தொடங்கும். நீ தேடிக்கொண்டிருந்த வேலைக்கான வாய்ப்பு, நீ கனவு கண்ட முன்னேற்றம், நீ விரும்பிய அமைதி அனைத்தும் உன் வாழ்க்கைக்குள் வந்து சேரும். நீண்ட நாட்களாக அனுபவித்த குறைவுகள் நீங்கி நிறைவான ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் பொங்கத் தொடங்கும். உன் கஷ்டங்கள் பலமுறை உன்னை சோர்வடையச் செய்திருக்கின்றன. சில நேரங்களில் நீ நினைத்தாய், எனக்கு வேறு வழி இல்லை, நான் தோல்வியடைந்தவன் என்று. ஆனால் பிள்ளையே, உன் வாழ்க்கையை நான் தோல்வியால் முடிக்க மாட்டேன். உன்னை நான் வெற்றிக்காகவே படைத்திருக்கிறேன். அந்த வெற்றியை உலகம் காணும்படி நான் உன்னை உயர்த்துவேன். எதிரிகள் உன்னை நிந்தித்தார்கள். உன்னை பார்த்து இவனுக்கு ஆசீர்வாதம் இல்லை என்று பேசினார்கள். ஆனால் அவர்களுடைய கண்முன்னே உன்னை நான் ஆசீர்வதிப்பேன். உன்னை பார்த்து அவர்கள் வியக்கும் அளவுக்கு நான் உன் வாழ்வில் அதிசயங்களைச் செய்வேன். உன் வாழ்க்கை என் கிருபையின் சாட்சியாக மாறும். பிள்ளையே, உனது கஷ்டத்தின் நாட்கள் முடிவடைந்துவிட்டன. புதிய காலம் துவங்குகிறது. இப்போது உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியின் காலம், சிரிப்பின் காலம், ஆசீர்வாதத்தின் காலம் துவங்குகிறது. நீ உன் கைகளால் உழைத்ததற்கு பலன் காண்பாய். நீ உன் குடும்பத்தில் அமைதியையும் அன்பையும் அனுபவிப்பாய். உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். உன் வீட்டில் சத்தமிடும் அழுகையை நீக்கி சந்தோஷக் குரல் நிறையச் செய்வேன். நீ என்னை நம்பி நடந்ததால் உன் எதிர்காலம் இருளால் நிறைந்திருக்காது. உன் நாள்கள் ஒளியால் நிறைந்திருக்கும். உன் பாதையை நான் ஒளியாய் நடத்துவேன்.
நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் கிருபை உன்னோடு இருக்கும். பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடந்த கஷ்டங்கள் உன் முடிவு அல்ல, அது உன் முன்னேற்றத்திற்கான அடித்தளம். உன் வாழ்வை அழிக்க சாத்தான் முயற்சித்தான். ஆனால் அந்த முயற்சிகளை நான் திருப்பிப் போட்டு உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்திற்கான பாதையை அமைத்திருக்கிறேன். இன்று முதல் உன் வாழ்க்கை ஆசீர்வாதத்தின் சாட்சியாக மாறும். நீ முன்பு பார்த்த கஷ்டங்களை இனி மீண்டும் காணமாட்டாய். நான் உன் கண்களை துடைத்து உன் இதயத்தில் புதிய நம்பிக்கையை ஊற்றுகிறேன். நான் உனக்குக் கொடுத்த வாக்குத்தத்தம் தவறாமல் நிறைவேறும். பிள்ளையே, மகிழ்ச்சி கொண்டாடத் தயாராகு. உன் கண்ணீர் சிரிப்பாக மாறப்போகிறது. உன் துயரம் பாடலாக மாறப்போகிறது. உன் கஷ்டம் ஆசீர்வாதமாக மாறப்போகிறது. இது உன் வாழ்க்கையில் புதிய தொடக்கம். உன் கஷ்டம் மாறி ஆசீர்வாதம் வரும் நேரம் வந்துவிட்டது. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். என் வலிமையான கையால் உன்னை உயர்த்துவேன். நீ ஆசீர்வதிக்கப்பட்டவனாக வாழ்வாய். நீ கடந்த காலத்தில் சந்தித்த கஷ்டங்கள் உன்னை உடைக்க அல்ல, உன்னை வலிமையாக்கத்தான் வந்தன. இன்று நீ இன்னும் உறுதியானவனாக இருக்கிறாய். உன் நம்பிக்கை பலமாகியுள்ளது. உன் மனம் தளர்ந்து போனது போல தோன்றினாலும் உன் ஆன்மா உறுதியோடு நிற்கிறது. அந்த உறுதியை நான் ஆசீர்வாதத்தின் கதவுகளை திறக்க பயன்படுத்தப் போகிறேன். பிள்ளையே, உன் குடும்பத்திலும் பெரிய மாற்றம் வரும். நீண்ட நாட்களாக இருந்த பிளவுகள், புரியாமைகள், தகராறுகள் இப்போது முடிவடைகின்றன. உன் இல்லத்தில் அமைதி வரும். அன்பு நிறைந்த சூழல் உருவாகும். நீ உன் குடும்பத்தோடு சேர்ந்து சிரித்து மகிழும் காலம் வரப்போகிறது. உன் பொருளாதார நிலைமை உன்னை மிகவும் வாட வைத்தது. கடனின் சுமை உன்னை அழுத்தியது. மக்கள் உன்னை இகழ்ந்தார்கள். உன் தேவைகளை நிறைவேற்ற முடியாமல் மனம் கலங்கினாய். ஆனால் இன்று நான் உன்னிடம் சொல்கிறேன், உன் குறைவு நிறைவாகும். உன் பற்றாக்குறை ஆசீர்வாதமாக மாறும். நீ கடன் வாங்கியவனாக அல்ல, கொடுக்கும் கையுடன் இருப்பவனாக மாறுவாய். உன் மேசை நிறைவோடு நிரம்பும். நோய்கள் உன்னை சோதித்திருக்கலாம். பலமுறை உன் உடல் பலவீனப்படுத்தப்பட்டிருக்கலாம். ஆனால் பிள்ளையே, நான் உன்னை தொடும் போது குணம் உன் உடலில் பாயும். நீ வலிமையுடன் எழுந்து நிற்பாய். உன் ஆரோக்கியத்தை மக்கள் கண்டு ஆச்சரியப்படுவார்கள். இனி உன் வாழ்க்கையில் மறைந்திருந்த வாயில்கள் திறக்கப்படும். மூடப்பட்ட கதவுகள் திறக்கப்படும்.
யாரும் உன்னை காண விரும்பாதபடி இருந்த நிலையிலிருந்து யாவரும் உன்னை மதித்து கண்ணியப்படுத்தும் நிலைக்கு உயர்த்துவேன். நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ இனி வாடுபவன் அல்ல, ஆசீர்வதிக்கப்பட்டவன். நீ இனி தோல்வியடைந்தவன் அல்ல, வெற்றியடைந்தவன். நீ இனி கண்ணீர் சிந்துபவன் அல்ல, சிரிப்பு மலர்பவன். என் அன்பான பிள்ளையே, நீண்ட நாட்களாக நீ கஷ்டத்தின் இருளில் நடந்து கொண்டிருக்கிறாய். உன் மனதில் இன்னும் எவ்வளவு நாள் நான் இதை சுமப்பேன் என்ற கேள்வி எழுந்து கொண்டே இருக்கிறது. நீ சோர்ந்து போய் கண்ணீர் வடித்த இரவுகளையும் மனம் தளர்ந்து தனியாக உணர்ந்த நேரங்களையும் நான் கண்டிருக்கிறேன். யாரும் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று தோன்றிய நாட்களில் கூட நான் உன் பக்கத்தில் இருந்தேன். நீ கடந்து போன சோதனைகள் உன்னை உடைக்கவில்லை, மாறாக உன்னை வலிமையாக்கின. ஒவ்வொரு கண்ணீரும் உன் வாழ்க்கையில் விதைக்கப்பட்ட ஒரு விதை போல ஆனது. அந்த விதை இன்று ஆசீர்வாதத்தின் கனியாக முளைக்கப் போகிறது. இப்போது உன் கஷ்டம் மாறும் நேரம் வந்துவிட்டது. பிள்ளையே, நான் உன் கடந்த காலத்தை மறந்து விடுகிறேன். தோல்வியின் நினைவுகளை அழித்து விடுகிறேன். உன்னை சிறியவனாக எண்ண வைத்த அவமானத்தை எடுத்துச் செல்கிறேன். நீ அவமானத்திற்கு பதிலாக மகிமையை அனுபவிக்கப் போகிறாய். நீ எங்கே தோற்றாயோ அங்கேயே வெற்றி காண்பாய். நீ எங்கே கண்ணீர் சிந்தினாயோ அங்கேயே சிரிப்புடன் நிற்பாய். நீண்ட காலமாக உன் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீரும். சண்டை, கலகம், தகராறு எல்லாம் களைந்து அமைதி உன் இல்லத்தை நிரப்பும். உன் கணவன், மனைவி, பிள்ளைகள் யாரிடமும் பிரிவு வராது. நான் உன் குடும்பத்தை ஒன்றிணைத்து பாசமும் அன்பும் நிறைந்த உறவை உருவாக்குவேன். பிள்ளையே, உன் பொருளாதார சுமைகளையும் நான் பார்த்தேன். கடனின் சங்கிலியில் சிக்குண்டு சுவாசிக்க முடியாமல் தவித்து உன் இதயக் குரலை கேட்டேன். ஆனால் இப்போது நான் சொல்லுகிறேன், உன் கஷ்டம் போகிறது, உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் பெருகப் போகிறது. நீ கடனாளியாக இருந்தால் இனி கொடுப்பவனாக மாறுவாய். எப்போதும் குறைவாக இருந்த வாழ்க்கை இப்போது நிறைவாக மாறும். உன் வாழ்க்கையின் கதையை நான் புதியதாக எழுதுகிறேன். கஷ்டம் என்ற அத்தியாயம் மூடப்பட்டது. ஆசீர்வாதம் என்ற அத்தியாயம் திறக்கப்பட்டுள்ளது. மக்கள் உன் வாழ்க்கையை பார்த்து, இவர் வாழ்க்கையில் தேவன் செய்த காரியம் அதிசயம் என்று சொல்லுவார்கள். பிள்ளையே, நீ அஞ்ச வேண்டாம். உன் எதிர்காலம் இருளில் இல்லை, ஒளியில் உள்ளது. உன் நாளை தோல்வியில் இல்லை, வெற்றியில் உள்ளது. உன் பாதை சாபத்தில் இல்லை, ஆசீர்வாதத்தில் உள்ளது. ஆகையால் மனம் தளராதே. உன் கஷ்டம் முடிந்துவிட்டது. உன் ஆசீர்வாதம் ஆரம்பமாகிவிட்டது. இனி உன் வாழ்க்கையில் வரும் நாட்கள் சந்தோஷமும் நிறைவுமாக இருக்கும். கஷ்டம் மாறி ஆசீர்வாதம் பெருகும் நேரம் வந்துவிட்டது.